இன்று முதல் தினசரி நாம் காஞ்சி மகாசுவாமிகளுடைய deivathin kural, காஞ்சி மகாசுவாமிகள் ஆங்காங்கு சொற்பொழிவுகள் நிகழ்த்தி வந்தார், பிரவச்சனம் செய்தார். அவற்றையெல்லாம் தொகுத்து பின்னாளில் deivathin kural என்கின்ற தலைப்பில் ரா கணபதி அவர்கள் நூல்களாக கொண்டு வந்திருக்கிறார். ஏழு தொகுதிகள் உள்ளன. இதில் ஆங்காங்கு காணப்படக்கூடிய சில விஷயங்களை நாம் முதல் தொகுதியிலிருந்து ஏழாம் தொகுதி என்பதாக அல்ல, மாறாக வெவ்வேறு தொகுதிகளிலிருந்து ஒரு சில விஷயங்களை நாம் பார்ப்போம், தினசரி பார்ப்போம். இன்று மகாசுவாமிகள் நாம் சேவை செய்ய வேண்டியதனுடைய அவசியத்தை வலியுறுத்தி சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை அந்த நூலில் உள்ளவாறே நான் படித்து உங்களுக்கு என்னுடைய விளக்கத்தையும் தருகிறேன். இந்த விளக்கம் என்பது அவர் சொல்லியிருக்கிற கருத்துகள் சில விஷயங்கள் சொல்லப்படாமல் இருக்கலாம், அவற்றையும் சேர்த்து சொல்வது, அதற்கு அனுகூலமாக இருக்கக்கூடியவற்றை சொல்வது, புரிந்து கொள்ள முடியாதவற்றை புரிந்து கொள்ளும்படியாக செய்வது. இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது பணியற்ற நாள் பாழே. அதாவது தினமும் தூங்கப் போகும் முன்பு இன்று ஜனசமுதாயத்திற்கு நாம் ஏதாவது கைங்கரியம் பண்ணினோமா என்று கேட்டுக்கொள்ள வேண்டும். இது அவர் சொல்லுகிற ஒரு கருத்து. அதாவது தினசரி நாம் படுக்கப் போவதற்கு முன்னதாக அன்று காலை முதல் மாலை வரை அல்லது படுக்கப் போகும் வரை நாம் செய்திருக்கக்கூடிய பணிகளை அசை போடுவது என்பது எல்லோரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இன்றைக்கு காலம்பரை நான் ஆறு மணிக்கு எழுந்திருந்தேன், அதுக்கப்புறம் நான் என்னெல்லாம் பண்ணினேன், இந்த விஷயங்களை யோசித்து பார்த்தால் எத்தனை தேவையற்ற விஷயங்களை செய்திருக்கிறோம், தேவையுள்ள விஷயங்கள் எவற்றை செய்திருக்கிறோம், இது நமக்கு புரியும். இப்போ மகா பெரியவர்கள் சொல்வது, அப்படி அசை போடுகிற பொழுது முக்கியமான ஒரு விஷயத்தை அசை போட வேண்டும். இன்னைக்கு காலையில் சூரிய உதயத்திலிருந்து இப்பொழுது படுக்கப் போகும் வரை நான் இன்றைக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்திருக்கிறேனா, பிறருக்கு பயன்படத்தக்க ஒரு பணியை நான் செய்திருக்கிறேனா? இந்த இடத்துல அவர் ஒரு உதாரணம் காட்டுகிறார். ஈஸ்வரனை பற்றி நாவுக்கரசர் பெருமான் பேசுகிற பொழுது, இறைவனை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்பதாக சொல்லுகிறார். அதாவது பகவன் நாமாவை ஸ்மரிக்காத நாட்கள்.
பகவன் நாமாவை சொல்லாத நாள், இறைவனை பற்றி சிந்திக்காத நாள், திருக்கோயிலுக்கு போகாத நாள், இது நாம் வாழ்ந்த நாள் என்பதாக கருதக்கூடாது. அது பிறந்த நாள் அல்ல. பிறந்த நாள் அல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் வாழ்ந்தும் பிரயோஜனம் இல்லை என்பதாக அர்த்தம். அதனால் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி இப்பொழுது மகா பெரியவர்கள் சொல்கிறார், நாம் பரோபகாரம் பண்ணாமல் ஒரு நாள் போயிற்று என்றால் அது பிறவா நாளே. இன்னைக்கு யாருக்காவது உபயோகப்படும்படியாக ஏதாவது ஒரு விஷயம் கூட செய்யலை அப்படின்னாக்க அது நாம் செத்து போனதற்கு சமம் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் மனசுக்குள்ள வருத்தம் வரணும். பந்துக்கள் செத்து போனால் நமக்கு தீட்டு என்று ஒரு புண்ணிய காரியத்திற்கும் உதவாமல் ஒதுக்கி விடுகிறார்கள். எல்லாருக்குமே தெரியும், ஒரு இல்லத்தில் ஏதாவது சாவு நிகழ்ந்தது என்று சொன்னாக்க சம்பந்தப்பட்ட தயாதிகளுக்கு பத்து நாள் தீட்டு, மூன்று நாள் தீட்டு என்பதாகவெல்லாம் உண்டு. அப்பொழுது மன வருத்தத்தின் காரணமாக அவர்கள் மனம் சரியான நிலையில் இருக்காது என்கின்ற காரணத்தினால பொதுவாக எந்த ஒரு விழாக்களிலும் விஷயங்களிலும் அவர்கள் பங்கேற்கக்கூடாது, மற்றவர்களும் தொடர்பு வைத்து கொள்ள மாட்டார்கள். அதுக்கு தீட்டு அப்படின்னு பேர், ஆசௌச்சம் அப்படின்னு பேர். இப்போ மரண காலத்தில் ஆசௌச்சம் என்பதாக பந்துக்களுக்கு ஏற்படுகிறது. அதுபோல நாமளே இறந்து போனதாக நினைத்து கொண்டால் அது ஆசௌச்சம். அதாவது ஒரு அருவருப்பு எந்த அளவுக்கு வரணும்னா நம்ம மேலேயே நமக்கு தீட்டு என்கின்ற உணர்வு வரணும். பரோபகாரம் செய்யாத ஒரு தினத்தில் புண்ணியத்தின் பக்கத்தில் நான் போகவில்லை, ஆகவே தீட்டாகிவிட்டோம், இந்த உணர்வு நமக்கு வந்ததுன்னா நிச்சயமாக நாம் எல்லோருமே ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை தினசரி செய்வோம்.